திருப்பூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியன்று பிரசாதமாக வழங்குவதற்காக மூன்று டன் சர்க்கரை, ஒன்றரை டன் கடலை மாவு பயன்படுத்தி எழுநூறு தன்னார்வலர்களுடன் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் லட்டு தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. வருகிற பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி விழா உலகம் முழுவதிலும் உள்ள பெருமாள் கோவில்களில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியன்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சிக்காக தீவிர ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலில் வருடந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருவார்கள். அவ்வாறு வருகை தரும் பக்தர்களுக்கு வழங்கிட திருப்பூர் ஸ்ரீவாரி ட்ரஸ்ட் சார்பில் பதினைந்தாவது வருடமாக ஒரு லட்சத்தி எட்டாயிரம் லட்டுகள் தயாரிக்கும் பணிகள் நடந்து வருகிறது. லட்டு தயாரிக்கும் பணிக்காக சர்க்கரை மூன்று டன், கடலை மாவு ஒன்றரை டன், நூற்றி ஐம்பது டின் எண்ணெய், திராட்சை, முந்திரி, நெய் உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி பிரசாதமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் காமாட்சி அம்மன் கல்யாண மண்டபத்தில் நடந்து வரும் இப்பணிகளில் எழுநூறு பேர் ஈடுபட்டு வருகிறார்கள். லட்டு தயாரிக்க வந்துள்ள தன்னார்வலர்களுக்கு தலைக்கவசம், முகக்கவசம், கிளவுஸ் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் லட்டு தயாரிக்கப்பட்டு வருவதாகவும், விருப்பமுள்ள தன்னார்வலர்கள் இந்த பணிகளில் வந்து கலந்து கொள்ளலாம் என்றும் ஸ்ரீவாரி ட்ரஸ்ட் ஒருங்கிணைப்பாளர் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.